6 தொடக்கம் 13 ஜூன் 2025க்கான சுற்றுச்சூழல், காலநிலை மற்றும் தொழில்நுட்ப கூட்டமைப்பால் தயாரிக்கப்பட்ட வாராந்த வானிலை அறிக்கை. களுத்துறை, கம்பஹா, புத்தளம், குருநாகல், கேகாலை, இரத்தினபுரி, கண்டி, மாத்தளை மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் ஜூன் 4 தொடக்கம் 10 வரையான அடுத்த வாரத்தில் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதன் அதிகபட்ச வெப்பநிலை 37 பாகை செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் மணிக்கு 8 தொடக்கம் 15 மீட்டர் அல்லது வினாடி வேகத்தில் வீசக்கூடும். கண்காணிக்கப்பட்ட மழைப்பொழிவு. கடந்த மே 28 முதல் ஜூன் 4 வரையான 8 நாட்களில் இலங்கையில் ஒரு நாளுக்கு சராசரியாக 1.6 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மே மாதத்தில் பெரும்பாலான நாட்களில் சராசரிக்கும் அதிகமாக மழை பெய்துள்ளது. குறிப்பாக மே 17 அன்று 19 மில்லிமீட்டர் அதிகபட்ச சராசரி மழை பதிவாகியது. கண்காணிக்கப்பட்ட மற்றும் கணிக்கப்பட்ட காற்று. மே 27 முதல் ஜூன் 2 வரை 1.5 கிலோமீட்டர் உயரத்தில் மேற்கிலிருந்து ஒரு செக்கனுக்கு 15 தொடக்கம் 20 மீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. ஜூன் 5 முதல் 11 வரை வடமேற்கிலிருந்து ஒரு செக்கனுக்கு 8 தொடக்கம் 15 மீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கணிக்கப்பட்ட வெப்பநிலை. கடந்த வாரத்தில் சராசரி அதிகபட்ச நிலமேற்பரப்பு வெப்பநிலை 31.7 பாகை செல்சியஸாக இருந்தது. கிழக்கு, மேற்கு மற்றும் மத்திய சமவெளிகள் அதிக வெப்பமாக இருந்தன. கடல் மேற்பரப்பு வெப்பநிலை மே 27 முதல் ஜூன் 2, 2025 வரை மாத்தறை மாவட்டத்திற்கு அருகில் சராசரியாக மறை 0.5 பாகை செல்சியஸ் குறைவாகவும், கிழக்கு மாகாணத்திற்கு அருகில் சராசரியாக 1.0 பாகை செல்சியஸ் அதிகமாகவும் இருந்தது. ஜூன் 4 தொடக்கம் 10, 2025 வரையிலான காலநிலை கணிப்பு. அடுத்த வாரம் ஜூன் 4 தொடக்கம் 10 வரை கொழும்பு, களுத்துறை, கம்பஹா, குருநாகல், கேகாலை, இரத்தினபுரி, கண்டி, மாத்தளை மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு 25 தொடக்கம் 50 மில்லிமீட்டர் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. காலி, ஹம்பாந்தோட்டை, புத்தளம், மொனராகலை, பதுளை, நுவரெலியா, அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, பொலன்னறுவை, அனுராதபுரம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் 12.5 மில்லிமீட்டருக்கும் குறைவான இலேசான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 11 முதல் 17, 2025 வரையிலான கணிப்பு. ஜூன் 4 தொடக்கம் 10 வரையான அடுத்த வாரம் புத்தளம், குருநாகல், கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் கேகாலை மாவட்டங்களுக்கு 50 தொடக்கம் 100 மில்லிமீட்டர் ஓரளவு பலத்த மழை பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது.
இரத்தினபுரி, பதுளை, நுவரெலியா, கண்டி, மாத்தளை, அனுராதபுரம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா மாவட்டங்களுக்கு 25 தொடக்கம் 50 மில்லிமீட்டர் மிதமான மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களில் 12.5 தொடக்கம் 25 மில்லிமீட்டர் வரையிலான இலேசான முதல் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. டெங்கு மற்றும் சிக்குன்குனியா தொற்று நோய் அபாயம். ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சலின் பரவல் இலங்கை முழுவதும் வலுவாக இருக்கும். மே மாத மழையின் உச்சம் ஏடிஸ் எஜிப்தி ஆகிய நுளம்புகளின் இனப்பெருக்கத்திற்கு ஏற்ற சூழலை உருவாக்கியது. ஜூன் மாதத்தின் அதிக வெப்பநிலை நோய் பரவலை அதிகரிக்கக்கூடும். நுளம்பு முட்டைகள் ஒரு வாரத்தில் பெரிய நுளம்புகளாக வளர்வதால் தினசரி மற்றும் வாராந்தம் பெய்யும் மழையின் சரியான விபரங்கள் முக்கியமானவை. 2004, 2003 மற்றும் கடந்த 10 வருடங்களுக்கான சராசரி டெங்கு பதிவுகள் மற்றும் மே 2024இல் ஏற்பட்ட டெங்கு சம்பவங்கள் என்பன வரைபடங்கள் மூலம் காட்டப்பட்டுள்ளன.